வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட உங்கள் யாவரையும் மீண்டுமாய் இந்த நம்பிக்கையின் நேரத்திலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஒரு நல் வார்த்தையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவும் அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். ஆம் பிரியமானவர்களே, என்னோடு கூட இந்த நம்பிக்கை நேரத்தில் இணைந்திருக்கிற உங்களுக்கு இந்த நாளிலே அநேக காரியங்கள் மரித்து போனது போல தோன்றுகிறதா? கல்வி உங்களுக்கு படிக்க படிக்க எந்த கல்வியிலும் நீங்கள் தேறாமல் இருக்கிறீர்களா? வேலையிலே எந்த செழிப்பும் இல்லாமல் இருக்கிறதா? படித்து முடித்த பிறகு வேலை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்க குடும்பத்திலே அநேக காரியங்கள், அநேக கதவுகள் அடைப்பட்டது போன்று காணப்படுகிறதா? இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு நல் வார்த்தையை அறிவிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் பாடுபட்டு மூன்றாம் நாள் மரித்து அவர் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் உயிர் உள்ளவராய் தம்மை உயிரோடு இருக்கிறவராய் அந்த நாளிலே அப்போஸ்தலர்களுக்கு காண்பித்த தெய்வம் இந்த நாளிலே உயிரோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய மரித்து போன அநேக சூழ்நிலைகளை அவரால் உயிரடைய செய்ய முடியும். உயிரடைய செய்வதற்கு தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே இறங்க போகிறது. என்னோடு கூட இந்த சிறிய ஜெபத்திலே இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை செய்வார். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலே கர்த்தாவே, இது யாரெல்லாம் இந்த நம்பிக்கை நேரத்தில் இணைந்திருக்கிறார்களோ அவர்களோடு கர்த்தர் இடைப்படுவீராக. எந்தெந்த சூழ்நிலைகள் மரித்து போனது போல காணப்படுகிறதோ, வியாதி நிமித்தமாய் சரீரங்கள் மரித்து போயிருக்கிறதா, கர்த்தர் உயிரடைய செய்யும். ஆண்டவரே, சூழ்நிலைகள் மரித்து போனது போல காணப்படுகிறதா, கர்த்தர் உயிரடைய செய்வீராக. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், நம்பிக்கையை இழக்காதிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக நல்காரியங்களை செய்வார். மரித்து போன எல்லா சூழ்நிலைகளும் உயிரோடு எழும்ப செய்வார் என்று மீண்டுமாய் உங்களுக்கு நம்பிக்கையூட்டுகிறேன். அடுத்த நம்பிக்கை நேரத்திலே உங்கள் யாவரையும் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். ஆமென்.
மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே.